மேரேஜ் காரியம், திருமண காரியம் எடுத்துக்கொள்ள. ஏன்னா எல்லா வீட்லயும் திருமணம் நடக்குது. வாலிப பிள்ளைகள், வாலிப தம்பிமா திருமணத்துக்கு ஆயத்தப்படுவீங்க. யாரை திருமணம் பண்ணுவது அப்படின்னா பொதுவான தேவ சித்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம், வேத புஸ்தகத்துல 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14ல இருந்து 16 வரை வாசித்தீங்கன்னா, ஒரு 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 ரட்சிக்கப்பட்ட ஒரு பையன், ரட்சிக்கப்பட்ட ஒரு மகள் யாரை திருமணம் செய்யணும்னு பைபிள் எழுதப்பட்டிருக்கிறாரு. இது பொதுவான ஒரு தேவ சித்தம். பாருங்க, அந்நிய நுகத்தில் அவிசுவாசிகளோட பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது என்று பார்க்கிறோம். அப்போ ஒரு விசுவாசி யாரை திருமணம் பண்ணணும்? ரட்சிக்கப்பட்ட ஒரு நபரைத்தான் திருமணம் செய்யணும். இதுதான் வெளிப்படுத்தப்பட்ட பொதுவான தேவ சித்தம். அப்ப நீங்க திருமணத்துக்கு உங்க பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை தேடும் போது அவங்க கார் இருக்குதா, என்ன படிச்சிருக்காரு, எவ்வளவு சம்பளம், வீடு இருக்குதா, என்ன இருக்குதா, அதை பார்க்க கூடாது. ரட்சிக்கப்பட்டிருக்காங்களா, கர்த்தரோடு இருக்கிறாங்களா, ஆவிக்குரிய அனுபவத்தோடு இருக்கிறாங்களா, ஆண்டவருக்கு அவங்களுக்கு தொடர்பு சரியா இருக்கிறா, முதல்ல அதை வைக்கணும். ரெண்டாவது தான் மற்ற காரியம். மற்றெல்லாம் பார்க்க கூடாது என்பதல்ல. என்ன வேலை செய்யறாங்க, மகளை வச்சு அவங்க வந்து குடும்பம் நடத்துவாங்களா, அந்த வசதி இருக்கிறா, முடியுமா, பார்க்கறது தப்பு கிடையாது. ஆனா முதல் இடம் ஆவிக்குரிய காரியமா இருக்கணும், ஆண்டவருடைய காரியமா இருக்கணும். ரட்சிக்கப்படாத ஒரு ஆளுக்கு உங்களுடைய மகனையோ மகளையோ திருமணத்துக்கு சம்மதிக்கவே கூடாது.